இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் தமிழ்நாட்டின் கலாச்சார முக்கியத்துவம் மிக்க ஆட்டினங்களின் வகைகளை பற்றி கூறுகிறார் திருநெல்வேலி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் கால்நடை மரபியல் மற்றும் இனவிருத்தி துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் த ரவிமுருகன் அவர்கள்.
இன்றைய வேளாண்மை ஆலோசனை நேரத்தில் நாம் பார்க்க இருப்பது தமிழகத்தின் கலாச்சாரம் முக்கியத்துவம் மிக்க ஆட்டினங்கள். நம்மளுடைய தமிழக மக்களை பொறுத்தவரை அவர்களுடைய வாழ்வியல் முறை, கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை ஒத்து ஒரு சில ஆட்டினங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். அது செம்மறி ஆட்டினங்களாக இருந்தாலும் சரி, வெள்ளாட்டினங்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய கலாச்சாரத்திற்கு ஏற்றாற்போல் சில ஆட்டினங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. அவற்றில் நாம் முதலில் பார்க்க இருப்பது கச்சைகட்டி என்கிற ஒரு செம்மறி ஆட்டினம். இந்த கச்சைகட்டி என்கிற ஒரு செம்மறி ஆட்டினம் நம்மளுடைய மதுரை மாவட்ட மக்களின் கலாச்சாரத்திற்கு ஏற்ப ஒத்து உருவாக்கப்பட்ட ஒரு இனமாகும். இந்த இனமானது மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி ஒன்றியத்தில் கச்சைகட்டி, கோதுமலை, வகுதுமலை ஆகிய பகுதிகளில் அதிக எண்ணிக்கையில் காணப்படுகிறது. இந்த இனத்தை பொறுத்தவரை எண்ணிக்கையில் மிக குறைவாகத்தான் உள்ளது. அதாவது மூவாயிரம் என்ற எண்ணிக்கையில் தான் அதன் சுற்றுப்புறங்களில் வளர்க்கப்பட்டு வருகின்றன. ஆனால் மிக கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செம்மறி ஆட்டினமாகும். கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த செம்மறி ஆட்டினம் என்றால், அதாவது இந்துக்களானது தங்கள் இஷ்ட தெய்வங்களுக்கு, இஷ்ட தெய்வம் என்றால் அது ஆண் தெய்வங்களுக்கு பலியிடக்கூடிய ஒரு செம்மறி ஆட்டினம் இந்த கச்சைகட்டி என்கிற ஒரு செம்மறி ஆட்டினமாகும். இந்த கச்சைகட்டி கருப்பு என்கிற ஒரு செம்மறி ஆட்டினத்தின் கிடாக்களானது ஒரு வருட வயதில் இஷ்ட தெய்வங்களுக்கு பலியிடுவதற்காக நாம் வேண்டும்போது அதனுடைய விலையானது பத்தாயிரத்திலிருந்து பதினைந்தாயிரம் வரை விற்கக்கூடியது விற்கக்கூடியதாக உள்ளது. ஆகவே இந்த கச்சைகட்டி என்கிற செம்மறி ஆட்டினத்தை பொறுத்தவரை நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை ஒத்து உருவாக்கப்பட்ட ஒரு இனம். இது ஆண் தெய்வங்களுக்கு பலியிடக்கூடிய ஒரு இனமாக இன்றளவும் உள்ளது. மேலும் இந்த கிடாக்களை முட்டுச்சண்டை, அதாவது கிடாச்சண்டை என்கிற பொங்கல் கழித்து வரக்கூடிய ஒரு மாட்டுப் பொங்கல் திருநாளில் கிடாச்சண்டை நடப்பது மதுரை மாவட்ட வாடிப்பட்டி பகுதிகளில் மிக பிரபலமாகும். இந்த கிடாச்சண்டைக்கு அதிகமாக பயன்படுவது இந்த கச்சைகட்டி என்கிற ஒரு செம்மறி ஆட்டினமாகும். இதனுடைய நெற்றி பகுதியானது சமதளமாக இருப்பதால் அது முட்டுச்சண்டைக்கு ஏற்றதாக உள்ளது. இப்பேற்பட்ட முட்டுச்சண்டைக்கு பயன்படக்கூடிய இந்த கச்சைகட்டி கருப்பு என்கிற செம்மறி ஆட்டினங்கள் ஏறத்தாழ ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் என்கிற அளவுக்கு வரை ரூபாய் வரை விற்கப்படுகிறது. இந்த கச்சைகட்டி கருப்பு என்கிற செம்மறி ஆட்டினம் இதுவரை அரசு பண்ணைகளிலோ அல்லது பல்கலைக்கழக பண்ணைகளிலோ எங்குமே வளர்க்கப்படவில்லை. இது வளர்க்க வேன் விரும்புவோர் இந்த ஆடுகளை மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, கச்சைகட்டி மற்றும் வகுதுமலை பகுதியில் உள்ள கிராமங்களில் தேடி சென்று பார்த்தோமானால் நாம் வாங்கி வளர்க்க முடியும். இந்த ஆடுகளை வாங்கி வளர்த்தோமானால் நாம் மேலும் வருவாயை ஈட்ட முடியும். அடுத்ததாக தென் மாவட்டங்களை பொறுத்தவரை அம்மற்ற மாவட்ட மக்கள் கலாச்சாரத்திற்காக செவ்வாடு என்கிற ஒரு செம்மறி ஆட்டை வளர்த்து வருகிறார்கள். இது பெண் தெய்வங்களுக்கு பலியிடக்கூடிய ஒரு இனமாக உள்ளது. இவ்வினத்தின் கிடாக்கள், அதாவது இந்த இனம் வந்து சிவப்பு நிறத்தில் காணப்படும். இந்த சிவப்பு நிறத்தில் காணப்படுகிற கிடாக்களைத்தான் பெண் தெய்வங்களுக்கு பலியிட வேண்டும் என்பது நம் மக்களினுடைய நம்பிக்கையாகும். அதற்காக இந்த இனம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இனத்தின் கிடாக்கள் நடுத்தர வகையை சார்ந்தது. கொம்புகள் ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் வரை சுருண்டு வளைந்து காணப்படும். பெட்டைகளுக்கு கொம்புகள் இருக்காது. இளம் பழுப்பு முதல் அடர்ந்த சிவப்பு நிறத்தில் காணப்படும். வருடத்திற்கு இரண்டு முறை குட்டி ஈனக்கூடிய ஒரு செம்மறி ஆட்டினம். நம்மளுடைய தமிழகத்தில் காணப்படக்கூடிய செம்மறி ஆட்டினங்களிலேயே அதிக குட்டி ஈனக்கூடிய திறன் உள்ள ஒரு செம்மறி ஆட்டினம் இந்த செவ்வாடி தான். தொண்ணூத்தாறு சதவீதம் அதனுடைய குட்டி ஈனும் திறன் என கணக்கிடப்பட்டுள்ளது. இது செம்மறி ஆட்டு இனங்கள். கலாச்சாரம் மிக்க செம்மறி ஆட்டு இனங்கள் இரண்டு உண்டு. ஒன்று கச்சைகட்டி, இன்னொன்று செவ்வாடு. இதேபோல் வெள்ளாடை எடுத்துக்கொண்டுமானால் கலாச்சாரத்திற்காக வளர்க்கப்பட்டு உருவாக்கக்கூடிய ஒரு செம்மறி ஆட்டினம் கன்னி ஆடு என்கிற ஒரு செம்மறி ஒரு வெள்ளாடாகும். இந்த கன்னி ஆடு என்பது ஏன் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்னால், நம் சில பகுதிகளில் உள்ள மக்கள், தென் மாவட்ட மக்கள் திருமணம் முடிந்து பெண்ணை மாப்பிள்ளை வீட்டிற்கு அனுப்பும் பொழுது சீதனமாக கொடுப்பது இந்த கன்னி ஆடுகளைத்தான். ஆதலால் இதுவும் வந்து ஒரு கலாச்சாரம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வெள்ளாட்டினமாக காணப்படுகிறது. இந்த கன்னியாட்டை பொறுத்தவரை வருடத்திற்கு ஒரு முறை குட்டி ஈனும். ஒரு ஈற்றில் இரண்டு முதல் மூன்று குட்டிகள் வரை ஈனக்கூடிய ஒரு திறன் உள்ளது. கன்னியாடின் நிறத்தை எடுத்துக்கொண்டோமானால் கருப்பு நிறத்தில் காணப்படும். அடிப்பகுதியில் வந்து அடிவயிறில் வந்து வெள்ளை நிறம் காணப்பட்டால் அது பால் கன்னி என்றும், வெள்ளை நிறத்திற்கு பதில் செம்மை நிறம் காணப்பட்டால் அது செங்கன்னி என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த செங்கன்னி பால்கன்னி என்ற இரண்டு கன்னி ஆடுகளில் செங்கன்னி என்பது இன்றைக்கு எண்ணிக்கையில் குறைந்து அழியக்கூடிய ஒரு நிலைமையில் உள்ளது. ஆதலால் இந்த இனங்களை, இந்த கலாச்சாரம் மிக்க முக்கியத்துவம் மிக்க இனங்களை நாம் பாதுகாத்து வளர்த்தோமானால் நம்மளுடைய சந்ததியர்கள் பயன்படக்கூடிய வகையில் பயனுள்ளதாக அமையும். மேலும் இந்த ஆடுகளை வாங்கி வளர்க்க விரும்புவோர் அருகிலுள்ள கால்நடை பண்ணை அல்லது பல்கலைக்கழக ஆராய்ச்சி மையங்களை தொடர்பு கொண்டோமானால் வாங்கி பயன்பெறலாம் என்பது எங்களுடைய ஆசை.
மேலும் விவரம் பெற டாக்டர் த ரவிமுருகன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆறு ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்க.